விஜயுடன் சீமான் போட்ட ரகசிய டீலிங் ரூட்டை மாற்றிய அமித்ஷா, காத்திருக்கும் சவால், என்ன செய்ய போகிறார் ஸ்டாலின்? இதைத்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். தேர்தலுக்கு இன்னும் 100 நாட்களே இருக்கக்கூடிய நிலையில சீமானும் விஜயும் ஒரு ரகசிய டீலிங் நடத்தி இருக்கிறார்கள். அந்த தகவல் தான் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதை பத்தி தான் நாம இதுல பேச போறோம். அமித்ஷாவும் தன்னுடைய ரூட்டை மாற்றி இருக்கிறார். என்ன ரூட்டு அப்படிங்கிறத நம்ம விரிவா பேசலாம். அதாவது தமிழ்நாட்டில் மிக நிச்சயமாக மீண்டும் திமுக ஆட்சி வரும் என்று அனைத்து தரப்பினரும் உறுதியாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல பாஜகவுக்கு இது ஒரு பெரிய சிக்கலா இருந்துச்சு. பாஜக நீண்ட கால அரசியல், குறுகிய கால அரசியல் ரெண்ட தனியா பிரிக்கும். அப்படி நீண்ட கால அரசியல்ல அவர்களுடைய பிரதான எதிரி யாருன்னு கேட்டீங்கன்னா திமுகவோ ஸ்டாலினோ அல்லது அதிமுகவோ வேற யாருமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நீண்ட கால அரசியலில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே எதிரி, ஒற்றை எதிரி, பிரதான எதிரி பெரியார். அப்ப நீண்ட கால அரசியல பெரியாரை காலி பண்ணணும். இந்த எலெக்ஷன்ல இப்போதைக்கு திமுக வெற்றியை தடுப்பதற்கு கொஞ்சம் அப்படியே தடுத்து நிறுத்துவதற்கு யாராவது ஒருத்தர் தேவை, அதுக்கு விஜய். இதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன். இப்ப நீண்ட கால எதிரியாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெரியாரை காலி பண்ணுவதற்கு சீமானையும், இந்த எலெக்ஷன்ல திமுக வாக்கு வங்கியை ஏதாவது ஒரு இடத்துல கொஞ்சம் குறைப்பதற்கு விஜயையும் பாஜக களமிறக்கி இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ விஜயும் சீமானும் ஒரு ரகசிய டீலிங் போட்டுக்கிறாங்க. என்ன டீலிங் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாரு, திமுக ஸ்ட்ராங்கா யார் அடிக்குது? பாஜகவை அடிக்குது. பாஜகவை நோக்கி கேள்வி எழுப்புகிறது. என்ன கேள்வி எழுப்புது? தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதி என்னாச்சுன்னு கேட்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கை மூலம் எங்கள் குழந்தைகளை மீண்டும் குலக்கல்விக்கு திணிக்க முயற்சிக்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. இயற்கை பேரிடர் நிவாரண நிதியை தரமாட்டீங்களான்னு கேட்கிறாங்க. மதுரை எய்ம்ஸ் என்னாச்சுன்னு கேட்கிறாங்க. ஏன் கோவையிலும் மதுரையிலும் மெட்ரோ திட்டத்திற்கு அனுமதி தரமாட்டீர்களா என்று கேட்கிறார்கள். தமிழர் தொன்மை குறித்து வெளியான கீழடி அகழாய்வு அறிக்கைக்கு ஏன் அங்கீகாரம் தர மறுக்கிறார் மோடி அப்படின்னு கேட்கிறாங்க. மாநில சுயாட்சி தொடர்பாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட தீர்மானங்களுக்கு, மசோதாக்களுக்கு ஏன் ஒன்றிய அரசு ஒப்புதல் தர மறுக்கிறது என்று கேட்கிறார்கள். இப்ப தொடர்ச்சியா கடுமையாக பாஜக தமிழ் சமூகத்திற்கு, தமிழ் இனத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு எதிரி என்பதை திமுக ஸ்ட்ராங்கா அடிச்சுக்கிட்டே இருக்குது. இப்ப இதுல பாஜக திக்கு முக்காடுது, திணறுது. இப்ப என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திமுகவுடைய போக்கஸ், திமுகவுடைய கவனம் முழுவதும் பாஜக எதிர்ப்புல இருக்குது. இதை கொஞ்சம் டைவர்ட் பண்ணி விடணும், இதை மடை மாற்றி விடணும். மடை மாற்றி விட்டோம்னா நம்ம அந்த கேப்ல உள்ள வந்துடலாம். இது ஒரு போர் தந்திரம். நீங்க ஒரு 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 எதிரியோட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது வேற ஒரு இடத்துல இருந்து, இப்ப நீங்க இந்த பாகுபலி படம்லாம் பாத்தீங்களா? பாகுபலி படத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எதிரியை உள்ள விட்டுட்டு சுத்தி வளைப்பாங்க, பின்னாடி இதெல்லாம் வந்து அடிப்பாங்க. சுத்தி வளைச்சு வேற வேற பக்கத்துல இருந்து அடிக்கிறது, எதிரியுடைய கவனத்தை வேறு பக்கத்தில் திருப்பி தாக்குதல் நடத்துவது, இது ஒரு போர் யுக்தி. அந்த போர் தந்திரத்தை இப்பொழுது பாஜக கையில் எடுத்து கொஞ்ச நாள் ஆச்சு. அதுல என்ன செய்யறாங்க அப்படின்னா, விஜய கூப்பிடுறாங்க, வா நீ என்ன பண்ணு, பெரியாரை கையில் எடுத்துக்க, காமராஜரை கையில் எடுத்துக்கொள், நீ வந்து தமிழ்நாட்டில் மதிக்கத்தக்க தலைவர்கள் எல்லோரையும் கையில வச்சுக்க. ஒற்றை எதிரி திமுக தான், வேற யார வேணாலும் நீ கையில எடுத்துக்கோ, மோடியை கூட கையில வச்சுக்க, பிரச்சனை இல்லை. செட் ஆகாது. மோடியை கையில எடுத்துட்டீங்கன்னா நீ அம்பலப்பட்டு போவ. அதனால நம்ம ஒரு ஐடியா பண்ணுவோம். மோடியை கையில எடுக்காத, அதே சமயத்துல மோடியை திட்டாத. சரி, மற்ற தலைவர்கள் எல்லாம் கையில எடுத்துக்க. உன்னுடைய ஒற்றை எதிரி, ஒரே எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லி திமுகவை கண்ணா பின்னான்னு திட்டு. உனக்கு 2 நாள் ஒண்ணுக்கு வரலையா, திமுக தான் காரணம்னு சொல்லு. எல்லாத்துக்கும் என்னென்ன இருக்கோ எல்லாத்துக்கும் திமுக தான் காரணம்னு சொல்லு. வைத்த வழியா ஏ திமுகவின்னு சொல்லு. அதை நம்புறதுக்கு ஒரு தற்குறி கூட்டத்தை நீ உருவாக்கி வச்சிருக்கிற, தப்பு இல்லை. அப்படி மொத்த பிரச்சனையும் எதை நோக்கி திருப்பி, திமுக நோக்கி திருப்பி. திமுகவை வாடா சண்டைக்குன்னு கூப்பிடு. ஆனா கவனமா இரு, பத்திரிகையாளர்கிட்ட மட்டும் வாயை கொடுத்துறாங்க. நீ பத்திரிகையாளர்கிட்ட போய் பேச ஆரம்பிச்சேன்னா அவன் கேள்வி கேட்பான், உனக்கு பதில் தெரியாது, நீயும் புசி ஆனந்தும் ஒண்ணு அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருவான். அது ஒரு 84, நீ ஒரு 88ன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. சோ பத்திரிகையாளர்கிட்ட மட்டும் நினைச்சாத, வாயை கொடுத்துறாத, மத்தபடி மேடை கிட போட்டு அப்படியே ஆவேசமா பேசு அப்படின்னு சொல்லி திமுகவை நீ கடுமையா எதிர்ப்பு தெரிவி. அப்ப திமுகவுடைய கவனம், திமுகவுடைய என்ன ஆகும்னா அட்டென்ஷன் பாஜக பக்கம் இருந்து கொஞ்சம் யார் பக்கம் திரும்பும், விஜய் பக்கம் திரும்பும். ஏய் என்ன என்ன நீ ரொம்ப பேசிட்டு இருக்க, மரியாதை கட்டு போற அளவுக்கு பேசு, சண்டை வரும்ல. இப்ப நீங்க 2 பேரும் சண்டை போட்டு இருக்காங்க, நல்லா யோசிச்சு பாருங்களேன், 2 பேருக்கு சண்டைங்க, இவன் அவனை திட்டிருக்கான், 2 பேருக்கு ஏதோ ஒரு சண்டை, ஆறு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்க ஒருத்தன் திடீர்னு கெட்ட கெட்ட வார்த்தையில இவங்க யாரையோ திட்டிவிட்டான்னு வைங்களேன், இவன் என்ன பண்ணுவானா, இவனை விட்டுருவான், இவன் விட்டுட்டு அவன்கிட்ட போயிருவான். வார்த்தை தடிக்குது, மரியாதை கெட்டு போவோம், என்ன நீ பேசுற அப்படின்ட்டு இவனை விட்டுட்டு யார்கிட்ட சண்டைக்கு போயிருவான், அவன்கிட்ட போயிருவான். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி திமுக இப்போ பாஜக விட்டுட்டு விஜயை நோக்கி சண்டைக்கு போக ஆரம்பிச்சா பாஜக அந்த கேப்ல அப்படியே உள்ள வந்துடலாம் அப்படின்னு ஒரு போர் தந்திரம். ரைட், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், சரி இது பத்தாது, உன்னைய அவ்வளவு ஈஸியில கண்டுக்க மாட்டாங்க. உன்னைய வந்து யார விஜய் வந்து என்ன பண்ணுவாங்க, அட பாப்பா பொடி பையன் ஏதோ கத்திட்டு இருக்கான் அப்படி போயிடுவாங்க. நீ என்னதான் வாடா சண்டைக்குனாலும் தம்பி ஓரமா போய் விளையாடுப்பா அப்படிங்கிற டோன்ல தான் டீல் பண்ணுவாங்க. இளைஞர்கள் திமுக இருக்கக்கூடிய அடுத்தடுத்த கட்ட நிர்வாகிகள், பேச்சாளர்கள் வேணுமானா விஜய்க்கு என்ன செய்வாங்க, பதில் சொல்லுவாங்க. திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் விஜய்க்கு பதில் சொல்லலாம். ஆனால் திமுக தலைவர்கள் யாரும் விஜயை குறித்து பேசுவாங்களானே டவுட்டு. அதனால நீ ட்ரை பண்ணு, ஆனா திமுக தலைமையையே பேச வைக்கணும், திமுக இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் எல்லாரையும் பேச வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. என்ன வழி? பெரியார் அடிக்கணும். சார் நீங்க எனக்கு கொடுத்த அசைன்மெண்ட்ல பெரியார கையில வச்சுக்க சொல்லிருக்கீங்களே அப்படின்னு விஜய் சொல்றாரு. அது நீ கையில வச்சுக்க, அதுக்கு வேற ஆள் நாங்க ஏற்கனவே வச்சிருக்கோம், இன்னொரு ஆள் இருக்கிறாப்ல, hello mister Seeman come here அப்படிங்கிறாங்க. இப்ப சீமான் இவர் தான் அவரு, நம்ம அண்ணன், நாங்க ரெண்டு ஃப்ரெண்டுல அப்படின்னு யாரு விஜய் அவரும் கொஞ்சம் குழாவுறாங்க. ஆமா தெரியும், நீங்க ரெண்டு பேரும் கலந்து பேசிக்கங்க, ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, ஆமா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி நினைச்சக்கூடாது, தெரிஞ்சிடக்கூடாது. சரி, இப்ப சீமான் என்ன பண்ணுவாரு? சீமான் என்ன பண்ணுவாருன்னா பெரியார தர லெவலுக்கு இறங்கி அடிப்பார். பெரியார வந்து அப்படி எவ்வளவு மலினப்படுத்த முடியுமோ மலினப்படுத்துவார். இப்போ திராவிட இயக்க சிந்தனையாளர்களுக்கு, திமுக தலைமைக்கு, திமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு கொஞ்சம் என்ன வரும், கண்டிப்பா கோவம் வரும், ட்ரிகர் ஆவாங்க. ட்ரிகர் ஆகி அவங்க யாரை நோக்கி கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்கன்னா அப்படியே சீமான் பக்கம் திரும்புவாங்க. அப்போ ஒரு பக்கம் பெரியாரை அடிக்கணும், இன்னொரு பக்கம் பெரியார கையில எடுத்துக்கிட்டு திமுக அடிக்கணும். ஆனா நீங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சிடக்கூடாது, பிஜேபிய தொற்றக்கூடாது. பிஜேபியை பத்தி பேசுனாங்களா அப்படின்னு கொஞ்சம் கேள்வி வரும். கேள்வி வரும்போது லைட்டா ஏங்க பிஜேபி என்ன யோக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். நீ பிஜேபியை திட்டினியா அப்படின்னு செந்தில் மாதிரி ஆள் வந்து கேட்பாங்க. ஏங்க முந்தா நாள் கூட ஒரு கேள்வி கேட்டாருங்க, என்ன கேட்டாரு? பிஜேபி என்ன யோக்கியமான்னு கேட்டாரு அப்படின்னு அதை காட்டிக்கணும். அது ஒரு சும்மா ஒப்புக்கு சப்பு வச்சுக்கிட்டு நீங்க வந்து என்ன செய்யணும், இப்படி ஒரு பக்கா பிளான். சரிங்க, இதெல்லாம் போட்டு கொடுத்தா மட்டும் மக்கள் நம்புவாங்களா? குறிப்பா திமுகவிற்கு ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்கள், சிறுபான்மை மக்களுடைய ஆதரவு தான் இருக்குதே. கவலைப்படாத, அம்பேத்கரையே கையில வச்சுக்கிட்டு திமுகவை மட்டும் முழு நேரமா திட்டுறதுக்கு ஒரு கூட்டத்தை இறக்கி விட்டுருக்கோம். அப்படிலாம் பண்ணுவாங்களா? அதெல்லாம் பண்ணுவாங்க, நீ கவலைப்படாத. அவங்க அம்பேத்கரை கையில வச்சுக்கிட்டே திமுக மட்டும் திட்டிகிட்டே இருப்பாங்க. ஆமா, அவங்களுக்கு பாஜக வந்தாலும் கவலை இல்லை. ஓ சரிங்க, ஓகே. அப்ப இந்த கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள் அவங்க, அதுக்கு நாங்க வந்து ஒரு ஐடியா வச்சிருக்கிறோம். சீமானுங்க வாங்க, நீங்க என்ன பண்ணுங்க, உங்க கட்சியில கொஞ்சம் இளைஞர்களை தயார்படுத்துங்க, அவங்க இஸ்லாமிய தம்பி தங்கைகளா இருக்கணும். அவங்கள வச்சு என்ன செய்ய விடுங்க, பெரியாரெல்லாம் திட்ட விடுங்க, திமுக திட்ட விடுங்க, பெரியார் இஸ்லாமிய விரோதிங்கிற மாதிரி காட்டுங்க. ஓ, அவங்க ஒரு புரியுது. இப்படி பிரிச்சு வேலை திட்டத்தை கொடுத்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிடாம வேலை செய்யணும், மேல இருந்து உங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் கரெக்டா செஞ்சிடும், ரைட்டுங்க ஏஜமான்ட்டு ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. இப்ப இருவரும் அவர்களுக்குள்ள ரகசிய டீலிங்கை போட்டு இந்த வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப நமக்கு இதுல சில கேள்விகள் இருக்கிறது. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, சார் இதெல்லாம் அவங்க கூட இருக்கிறவங்க அதை நம்புவாங்களா சார் அப்படின்னா நம்புறாங்க. எப்படின்னு சொல்ற பாருங்க. இதே சீமான் அவர்கள் 2009 தொடக்கத்துல, அதுக்கு முன்பாக பெரியாரின் மேடைகளில் தான் பேசினார். பெரியார் இல்லைன்னா நான் பணியேறிக்கிட்டு இருந்திருப்பேன்னு பேசின சீமான் நமக்கு பல முறை அதை பேசிட்டோம். பெரியார் பெரியார் பெரியார்னு அவர் பேசினார். 2009 காலகட்டத்தில் என்ன பண்ணாரு, காங்கிரஸை மட்டும் முதல்ல திட்ட ஆரம்பிச்சார். நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அந்த வீடியோலாம் இன்னும் இருக்கு. அப்ப அவரே ஒரு மீட்டிங்ல பேசுறாரு, இந்த மேடையிலே இந்த கூட்டத்திலே என்னை பார்த்து கேட்கிறார்கள், சீமான் நீங்கள் காங்கிரஸை திட்டுகிறீர்கள், பாரதிய ஜனதா கட்சியை விமர்சிக்கிறீர்கள், ஆனால் திமுகவை மட்டும் விமர்சிக்க மறுக்கிறீர்கள்.
கலைஞரை விமர்சிக்க மறுக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். திமுக என் குடும்பம் அப்படின்னு பேசினவர் சீமான். திமுக என் குடும்பம் என்று பேசியவர் சீமான். அந்த வீடியோ என்ன இருக்கு? அப்போ தொடக்கத்துல ஏன் எடுத்த எடுப்புலேயே அவர் திமுகவை அடிக்கல? எடுத்த எடுப்புலேயே திமுகவை அடிச்சா திருப்பி அடிச்சா அதை தாங்குற அளவுக்கு அன்னைக்கு சீமானிடம் வலிமையும் சக்தியும் கிடையாது. சீமான் அன்னைக்கு சாதாரண ஒரு இயக்குனர், மிகப்பெரிய வெற்றி பெற்ற படங்களை கொடுத்த இயக்குனர் கூட கிடையாது. அப்ப சீமான் கிளவரா இருக்காரு. எடுத்த உடனே போய் என்ன செய்யக்கூடாது, பெரிய மலையில மோதக்கூடாது, மெதுவா ஆரம்பிப்போம். ஆனா ஆரம்பிச்சு முதல்ல காங்கிரஸை மட்டும் அடிப்போம். ஏன்னா காங்கிரஸ் பலவீனமான எதிரி. தமிழ்நாட்டுல காங்கிரஸை திட்டினா கவலை இல்லைன்னு சீமான் காங்கிரஸை மட்டும் திட்டினார். அப்புறம் அப்படியே மெதுவா என்ன செய்யறாங்க, நடராஜன், சசிகலா நடராஜன் அவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, நடராஜன் தொடர்பு கிடைக்கி அவர் கையில் எடுக்கிறாரு. கையில் எடுத்து அவர் கொஞ்சம் நிதியெல்லாம் கொடுத்து, அது அவர் சீமானே ஒத்துக்கிட்டு இருக்காரு பலமுறை, நிதி கிதியெல்லாம் கொடுத்து காரு வசதி போக்குவரத்து பாதுகாப்புலாம் கொடுத்து, கவலைப்படாத திமுகவையும் திட்டு, நான் பாத்துக்கிறேன், உனக்கு ஆள் பலம் பணபலம் எல்லாம் நான் கொடுக்குறேன், எல்லாம் வண்டி வாகனம்லாம் கொடுக்குறேன்னு நான் சொல்றது 2009ல இருந்து ஆரம்பிச்சது. இப்ப மெதுவா திமுகவையும் சேர்த்து திட்ட ஆரம்பிக்கிறார். ஐயா உடனே திட்டிட்டு நான் அதிமுகவுக்கு ஓட்டு கேட்டா நம்ப மாட்டாங்க ஐயா, உடனே கேட்காத, கொஞ்சம் கொஞ்சமா போ. எனக்கு இன்னமும் அந்த பீரியட்ஸ் நல்லா ஞாபகம் இருக்கு. இப்ப இன்னைக்கு சீமானோடு இருக்கக்கூடிய பல பிள்ளைங்க அப்ப குழந்தைங்க, சின்ன பிள்ளைங்க. அப்ப என்ன நடந்துக்கணும்னு உங்களுக்கு தெரியாது. நெல்லையில மார்க்கெட்டிடலில் சீமான் பேசிய பொழுது, சீமானும் பாரதி ராஜாவும் பேசிய போது அந்த பொதுக்கூட்டத்தில் இருந்தவன் நான். பாரதி ராஜா கோவத்துல திட்டிட்டு போயிட்டாரு, மட்டி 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 பசங்களா அப்படிதான்டா அப்படின்னு. அவர் அன்னைக்கு பெரியாரத்தான் தூக்கி பிடிச்சாரு. அவரை பேசவே விடாம அவர் பேச ஆரம்பிக்கும் போதே சீமான் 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 ஒரு கூட்டம் கத்துச்சு. கத்துன உடனே மட்டி மட்டி இப்படிதான்டா, இதனாலதான்டா பெரியார் அவங்களை மட்டினாரு. இன்னைக்கு சீமான் வருவா, நாளைக்கு வேற. பாரதி ராஜா வார்த்தை, என் வார்த்தை இல்ல, பாரதி ராஜா சொன்ன வார்த்தை இன்னமும் இருக்குது. நீங்க சீமான் வருவா, நாளைக்கு வேற ஒருத்தன் வருவான், நேற்று வேற ஒருத்தன் வந்தான், கொள்கையை பார் அப்படின்னு பாரதி ராஜா சொன்ன வார்த்தை இன்னமும் எனக்கு பசுமையா நினைவு இருக்கிறது. வில்லன் யாருன்னு நான் அடையாளப்படுத்திட்டேன். ஏன்னா அங்க காங்கிரஸ் நின்னுச்சு. வில்லன் யார் என்று நான் அடையாளப்படுத்தி விட்டேன். ஹீரோ யாருன்னு நீ முடிவு பண்ணிக்கோனாரு. அதாவது காங்கிரஸுக்கு ஓட்டு போடாத, நீ வேற யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்கிறதா அதனுடைய நோக்கம். நேரடியாக அஇஅதிமுகவுக்கு வாக்கு கேட்பது எங்களுக்கு தேவையில்லாத வேலைங்கிறதா அவருடைய நிலைப்பாடா இருந்துச்சு. ஆனா அதன் பிறகு வந்த சீமான் மிக வெளிப்படையாக இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு பேசினார். அப்ப அதிமுக ஆதரவாக வெளிப்படையாக பரப்புரை செய்தார். எந்த அதிமுகவுக்கு ஆதரவாக? பிரபாகரனை பிடித்து வந்து தூக்கியிட வேண்டும் என்று சொன்ன அதிமுகவுக்கு ஆதரவாக பரப்புரை செய்தார். இப்போ முதல்ல திமுகவை பேச மாட்டேன் எங்க குடும்பம்னு சொன்னார். அதோ அப்புறம் அதிமுகவை தீவிரமா ஆதரித்தார். ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக 2011 பதவியேற்றவுடன் சட்டப்பேரவைக்கு நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார். திருமதி வி.கே. சசிகலா அம்மையார் அவர்களுடனும் திரு நடராஜன் அவர்களுடனும் மிக நெருங்கிய தொடர்பில் இருந்தவர். நட்பு வட்டத்தில் அவங்க அவங்க குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி தான் அவர் இருந்தார், இப்பவும் இருக்கிறார். இப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இப்படியே வர்றாரு, கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து. அப்பவும் பெரியாரை மட்டும் கையில வச்சுக்கிட்டே தான் வர்றாரு.
ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், எட்டு தடுப்புலேயே பெரியார் அடிச்சா கூட இருக்கவனா தெரிச்சு ஓடிடுவான். ஏன்னா அன்னைக்கு அவரோட இருந்த அத்தனை பேரும், நல்லா புரிஞ்சுக்குங்க, அன்னைக்கு அவர் கூட இருந்த அத்தனை பேரும் பெரியாரை ஏற்றுக்கொண்டு பெரியாரின் வழியில் நின்று பெரியாரையும் பிரபாகரனையும் இரண்டு கண்களாக நினைத்த ஒரு பெரும் அரசியல் புரிதல் உள்ள அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டம் அவரை சுற்றி நின்றுச்சு. சரியா? இப்ப அப்படியே வர்றாரு. அப்படியே வரும்போது இது வேலைக்கு ஆகாது, இவங்க எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. இவரால இவர் இஷ்டத்துக்கு போக முடியாது, லெப்ட் ரைட்டு போனா கேள்வி கேட்பாங்க. அப்படி கேள்வி கேட்டவர்கள் தான் யார்? சேலத்துல ஒரு பேராசிரியர் கேட்கிறார், என்னங்க நம்ம வந்து ஒரு இடதுசாரி தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள், எளிமையின் சிகரமாக இருக்கக்கூடியவங்க, நம்ம உழைக்கணும், கஷ்டப்படணும், ஒரு மண்ணில் ஒரு புரட்சி ஏற்படுத்தணும்னு நினைச்சா நீங்க வந்து 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரூமை போடுங்கிறீங்க, என்னங்க நினைச்சிட்டீங்கன்னு ஒரு பேராசிரியர் கேள்வி கேட்டார் சேலத்துல. ஞாபகம் அந்த வீடியோ பாத்துருக்கீங்களா? அவரை கட்சி விட்டு துரத்தி விட்டாச்சு. ராஜீவ்காந்தி இதே மாதிரி பொருளாதாரம் குறித்து கேள்வி எழுப்பியவுடன் கட்சி விட்டு துரத்தி விட்டாச்சு. கல்யாண சுந்தரம், சரியா, காளியம்மாள், ஜெகதீச பாண்டியன், பெருங்கூட்டம் மதுரையில, அந்த தோழர் பேர் மறந்துட்டேன், அவர்லாம் இவருக்காக செலவழிச்ச பணமும் தொகையும் பெரும் பணம். ஏன்னா அவங்க எல்லாராலும் சீமான் அண்ணா பாரு காக்கா வெள்ளை வெள்ளையர்னு பறக்குது அப்படின்னு சொன்னா, ஆமா ஆமா என்ன வெள்ளையா பறக்குதுன்னு சொல்ல தெரியாது. அவர்களுக்கு காங்கிரஸ் மீது விமர்சனம் உண்டு, திமுக மீது விமர்சனம் உண்டு, திராவிட இயக்கங்களின் மீது விமர்சனம் உண்டு. ஆனால் மறைமுகமாக பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை அவர்களால் ஒருபோதும் எடுக்க முடியாது, நேரடியாகவும் மறைமுகமாகவும். அதான் சிக்கல். அப்ப என்ன செய்வாங்க? கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போது சீமானுக்கு பிடிக்காது. ஒரு கட்டத்துல சீமான் வெயிட் பண்றாரு, அடுத்த தலைமுறை வந்துருச்சான்னு பாக்குறாரு. அண்ணன் என்ன சொன்னா கதை சொன்னா நம்புவீங்களாடா? நீ நம்புவியா? ஒரு நாள் அண்ணன் இப்படித்தான் காட்டுக்குள்ள வேட்டைக்கு போகும்போது ஒரு பெரிய முதலை ஒரு மரத்து மேல இருந்து தொபீர்னு குதிச்சுது. முதல்ல எப்படி மரத்து மேல இருந்து குதிக்கும் அப்படின்னு கேள்வி கேட்பான ஒருத்தன், நீ அவுட், வெளியில போ. முதல்ல மரத்து மேல இருந்து குதிச்சுதானே அப்படின்னு ஒருத்தன் கேட்கல, சூப்பர் நீ வா அப்படின்னு கூட்டு போற. மான் ஊறுகா, ஆமக்கறி, அடுப்புக்கறி, இட்லி கறி எல்லா கதையும் நம்பக்கூடிய ஒரு கூட்டம் உருவானவுடன் ரைட், பழைய ஆட்கள் எல்லாம் வெளியில அனுப்பு, நீங்க நான் என்ன சொன்னாலும் நம்புறீங்களாடா, நீங்க தான் எனக்கு வேணும், இப்ப நான் கதையெல்லாம் மாத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்த ஆரம்பிச்சார். நீ யோசிச்சு பாருங்க, ஊழலை ஒழிக்க வந்தேன் என்று சொல்லுவார். சசிகலா அம்மையாரோடு மிக நெருங்கிய, என்ன சொல்றது, அவருடைய குடும்ப உறவினரை போல, அவருடைய மகனை போல, அவருடைய சகோதரனை போல அவரோடு அன்பு பாராட்டுவார், நட்பு பாராட்டுவார் இல்லையா? அப்ப இத அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வர்றாரு, இவர் போய் பார்க்க போவார். அத கீழே இருக்க அவனுக்கு கேட்கக்கூடாது. கேட்டான்னா அவன் ஆட்டத்துல அவுட்டு, வெளியில போ, எங்கள் நாடும் எங்கள் வளமும் அப்படிலாம் பேசுவார்.
கொலைவாளினை எனடா மிகு கொடியோர் செயல் அறவே அப்படின்னு பாரதிதாசன் பாட்டை சத்தமா பேசி கட்டுவார், சத்தமா பேசுவார். அப்புறம் பாரதிதாசன் திராவிடத்தை உயர்த்தி பிடித்தவர், திராவிட கீதம் எழுதியவர், திராவிடத்தை வேறிருப்பேன் என்று யாரேனும் சொன்னால் அவர்களை செருப்பால் அடிக்கணும்னு சொன்னவர். உன் இனத்தின் யாதன பிறன் என கேட்டால் மனத்தில் எனக்கு சொல்லனா மகிழ்ச்சியாம், நான் தான் திராவிடன் என்று நவில்கையில் தேன்தான் நாவெல்லாம் வான்தான் என் புகழ் என்று சொல்லியிருக்கிறார் என்று பாரதிதாசனை பற்றி ஆதாரப்பூர்வமாக நாமெல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்ச உடனே பாரதிதாசன் டொப்புன்னு கீழே போட்டாரு. இப்ப பாரதிதாசனை பத்தி எங்கேயும் பேச மாட்டார், கவனிச்சிருக்கீங்களா? பேச மாட்டார். ஐயா வஉசியை பற்றி பேசுவார். செக்கிழுத்த செம்மல் சுதந்திர போராட்ட தியாகி வஉசி அவர்கள் பெரியாரை பாராட்டி எழுதியதை ஆதாரத்தோட போட்டோம். அப்புறம் வஉசிய கையில் எடுக்கிறத விட்டுருவார். பழனி பாபா பத்தி மேடைக்கு மேடை பேசினாரு. பழனி பாபாவே சொல்லியிருக்கிறாரு, பெரியாரை இழுத்தும் பழுத்தும் பேசுறவன் எவனா இருந்தாலும் அவனை நம்பாதடா, எல்லாம் அயோக்கிய பையன்னு சொல்லியிருக்காருன்னு எடுத்து போட்டோம். பழனி பாபா கையை விட்டாரு. நீங்க கவனிச்சு பாருங்க, பாரதிதாசன், பழனி பாபா, திருவிக்கான்னாரு. திருவிக்கா பெரியாரை புகழ்ந்ததை எடுத்து போட்டோம், திருவிக்கா விட்டுருவார். வஉசி பெரியாரை யாரெல்லாம் புகழ்ந்தார்களோ ஒவ்வொருத்தரையா இவர் கையில் எடுப்பார். நாம ஒவ்வொருத்தரையா என்ன செய்வோம், இந்த மாதிரி நீ சொல்ற ஆட்களே பெரியாரை புகழ்ந்திருக்கிறார்கள், எல்லாரையும் கையில போடு, எல்லாரையும் கீழே போடு, கீழே போட்டாச்சு. கடைசி எங்க வந்து நின்னுச்சு தெரியுமா? ஆண்டன் பாலசிங்கம் திராவிட இயக்கத்தையும் பெரியாரையும் புகழ்ந்திருக்கிறார், எடுத்து வச்சோம். பிரபாகரனே திராவிட இயக்கத்தை பாராட்டி இருக்கிறார், எடுத்து வச்சோம். இந்த கொஞ்ச நாள்ல பிரபாகரனையும் கைவிட்டுறாரு, நான் எழுதி தர்றேன். பிரபாகரனையும் இவர் கையில் விடக்கூடிய காலம் தொலைவில் இல்லை. இப்ப யோசிச்சாரு, என்ன பண்ணலாம், பெரியாரை இதுவரைக்கும் புகழ்ந்து பேசாத யாரா இருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது பாரதியார் வாழ்ந்த காலம் என்னன்னு நமக்கு தெரியும். ரைட், பாரதியாரை கையில் எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு இப்ப பாரதியாரை கையில் எடுத்து விஷயம். இப்ப இதை பத்தி எதை பத்தியும் சிந்திக்காத தலைமுறை. அண்ணா நீங்க தானே சொன்னீங்க பிரபாகரன் உங்களிடம் சொன்னார்னு, பெரியாரை பார்த்து அண்ணாவை பார்த்து தான் நாங்கள் போராட்ட களத்திற்கே வந்தோம் என்று மேதகு பிரபாகரன் அவர்களே சொன்னார்கள் என்று நீங்கள் தானே அண்ணா சொன்னீர்கள், நீங்கள் பொய் சொன்னீர்களா அப்படின்னு யாரா ஒருத்தர் சீமான்ட்ட கேட்கணும்ல. கேட்க மாட்டான். என்னைக்கு கேட்டானோ அன்னைக்கு அவன் வெளியில வந்துருவான், வெளியில போட்டுருவாரு, கட்சி என் கட்சி வெளியில போகும்பாரு. சோ ரொம்ப தெளிவா ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிட்டாரு. என்ன கூட்டத்தை? அவர் எதை சொல்றாரோ அவரே நாளைக்கு திருப்பி பெரியார் வாழ்க அப்படின்னு சொன்னார்னா அதுக்கும் ஆமா ஆமா. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? திராவிடத்துக்கு எங்களுக்கு நடக்கிறது அண்ணன் தம்பி சண்டை, பங்காளி சண்டை. இதுல RSS பார்ப்பனத்திற்கு என்ன வேலை, ஆரியத்திற்கு என்ன வேலை? எப்போ ரொம்ப நாளுக்கு முன்னாடி, கடந்த ஆண்டு திராவிடத்திற்கும் எங்களுக்கும் நடக்கும் சண்டை பங்காளி சண்டை, இதுல உள்ள வந்தா உடையும் உன் மண்டை, பார்ப்பனியத்திற்கு என்ன வேலைன்னு கேட்டவரு ஒரே ஒரு அவர் அப்படி கேட்டப்போ அப்படின்னா இந்த இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிற அந்த கூட்டம் விஜய்கிட்ட இருக்கிறது மட்டும் தற்கொலை கூட்டம் இல்ல, இவர்கிட்ட இருக்கிறது தான். இன்னைக்கு அவரே பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிடத்தை தகர்ப்பேன் ஏய், அன்னைக்கு தானடா அண்ணன் அப்படி சொன்னாரு, அதுக்கு கை தட்டுனீங்க. அண்ணன் என்ன சொன்னாலும் கை தட்டுவோம், சர்தான் விளங்கிரும். என்ன சொன்னாலும் கை தட்டுவோம். இந்த மண்ணிலே பெண்கள் விமானம் ஓட்டுகிறார்கள், வாகனம் ஓட்டுகிறார்கள், காவல்துறையில் பணியாற்றுகிறார்கள், ராணுவ வீரர்களாக பணியாற்றுகிறார்கள் இந்த மண்ணிலே அப்படின்னு சத்தமா பேசி எல்லாவற்றிற்கும் காரணம் எங்கள் ஐயா பெரியார் அப்படின்னு அவர் பேசும்போது அப்படின்னா பெரியாராடா வந்து எங்களை படிக்க வச்சாரு அப்படிங்கிறாரு. இப்ப டேய், உண்மையிலே விஜய் கூட இருக்கிறவனுக்கு பரவாயில்லடா, நீங்க தான்டா பெரிய தற்குறி முண்டங்கள். அவனும் கூட உண்மையிலே பரவாயில்ல போல இருக்கு. அவனு உண்மையிலே ஒண்ணும் தெரியாம இருக்கானுங்க, உண்மையிலே அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. ஆனா உங்களுக்கு ஓரளவு அரசியல் தெரிஞ்சும் நீங்க வந்து பாரதியார் சொன்னதே சொல்லட்டுமா, படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோ என்று போவான். ஒரு நாளாவது இதை கேள்வி கேட்டிருக்கீங்களா? அண்ணன் நேத்து என்ன அப்படி பேசுற, இன்னைக்கு என்ன இப்படி பேசுன, ஏன்னு திடீர்னு மாத்தி பேசணும் கேட்டிருப்பீங்க? கேட்கவே மாட்டேன், கேட்கவே மாட்டேன். ஏன்னா அவருக்கான வேலை திட்டத்தை கொடுத்திருப்பது அமித்ஷா. அமித்ஷா வேலை திட்டம் கொடுத்திருக்கிறாரு, அதை அவர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. நீங்கள் அதை புரியாமல் உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய நேரத்தை, பெண்கள் ஆண்களை போல் ஏன் உடை அணிய வேண்டும்? போராளிகளை பார்த்து இந்த கேள்வி கேட்பீங்களா? ஏன் கிராப் வெட்டி கொள்ள வேண்டும்? களத்திலே ஆயுதமேந்தி நின்ற போராளிகள் பேண்டும் சட்டையும் தொப்பியும் தான் போட்டிருந்தாங்க. அவங்கள போய் கேட்பீங்களா? அப்ப அவங்களையெல்லாம் குச்சப்படுத்துறீங்களா? நீங்க சிந்திக்க மாட்டாங்க. அண்ணன் என்ன சொன்னாலும் அப்படியே கேட்கணும். என்ன சொன்னாலும் பிரபாகரனே நாளைக்கு உயிரோடு வந்து இவர் சொல்றதெல்லாம் பொய்ன்னு சொன்னா பிரபாகரன் ஒளிகன்னு இவனுக்கு சொல்லுவானுங்களே தவிர அண்ணனை கேள்வி கேட்க மாட்டானுங்க. ஏன்? அந்த அளவுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சுட்டார். தன்னுடைய சத்தமான பேச்சால், தன்னுடைய அந்த வெண்கல தொண்டைன்னு கூட சொல்லுவான். இந்த உண்மையிலே அதுக்கு அது அவருக்கு ஒரு இயற்கை கொடுத்த வரம் தான். நம்ம மத்தவன் வந்து கொஞ்சம் கத்தி பேசினாலும் தொண்டை போயிடும், அவருக்கு அது கிடையாது. அதனால எவ்வளவு வேணாலும் கத்தி தைரியமா பொய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த பேச்சாற்றலால் அவர் ஒரு பக்கம் ஒரு கூட்டத்தை தற்கொலை கூட்டமா உருவாக்கிட்டாரு. இன்னொரு பக்கம் தன்னுடைய நடிப்பாற்றலால், தன்னுடைய நடன ஆற்றலால் விஜய் ஒரு பக்கம் ஒரு தற்கொலை கூட்டத்தை உருவாக்கிட்டு இருக்காரு. இப்ப இந்த ரெண்டு தற்கொலை கூட்டங்களுக்கு இடையில தான் போட்டி. அடிச்சு காட்டு, தப்பு பெருசா பேண்ட் பெருசாங்கிற மாதிரி மோடி அமித்ஷாவும் ரெண்டு பேருக்கும் அசைன்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அடி நீ அடி நீ அடி, யார் வந்து திமுகவை அதிகமா திட்டுறீங்க அதை பொறுத்து ரெண்டு பேருக்கும் என்னது, ஆமா செட்டில்மெண்ட். ரெண்டு பேரும் திமுக கடுமையா பேசணும், பெரியார பேசணும். இப்ப சார் விஜய் இதுக்கு உடனே எப்படி சார் சொல்றீங்க? விஜயுடைய கொள்கை தலைவர் யார்? பெரியார். அந்த பெரியார சீமான் மானாவாரியா கழுவி ஊத்தும் போது விஜய் ஒரே ஒரு வார்த்தை அதை கண்டிச்சு ஒரு அறிக்கை கொடுத்திருப்பாரா? கொடுக்க மாட்டார். ஏன்? ஏன்னா சீமானுக்கு எதிராக விஜயின் ரசிகர்கள் ஆதரவாளர்கள் திரும்பி விடக்கூடாது. அப்படி திரும்பிட்டா பெரியாரை காரணமாக கொண்டு பெரியாருக்காக சீமானுக்கு எதிராக ஒரு பெரும் இளைஞர் கூட்டத்தை விஜய் திருப்பி விட்டு விட்டால் பாஜகவின் நீண்டகால அரசியலுக்கு அது ஆபத்து. நான் சொல்றது ரொம்ப கவனமான வார்த்தைங்க, ரொம்ப முக்கியமான வார்த்தை. புரியுதா நான் சொல்றது? பெரியாருக்காக, பெரியாரை தூற்றுகிறார் சீமான் என்ற காரணத்திற்காக ஒரு பெரும் இளைஞர் பட்டாளத்தை சீமானுக்கு எதிராக பெரியாருக்கு ஆதரவாக விஜய் திருப்பி விட்டு விடுவாரே என்று சொன்னால் அது நீண்டகால அரசியலுக்கு RSSக்கும் ஆரியத்திற்கும் பார்ப்பனியத்திற்கும் பாஜகவிற்கும் ஆபத்து. இப்போதைக்கு சீமானுக்கு ஆபத்து, நீண்டகால அரசியலுக்கு பாஜகவிற்கு ஆபத்து. எனவே பாஜக விஜய்கிட்ட என்ன சொல்லும்? அவர் பேசுவார், நீ கம்முன்னு வாய் மூடிட்டு உட்காரு, எதுவும் பேசக்கூடாது. கூட இருக்கிறவங்க கூட பேச மாட்டான். பெரியார் எவ்வளவு சீமான் பேசுறாங்க, கூட இருக்கிறவங்க பேசுறவங்க பேச மாட்டான். இதுதான் நடக்கும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு தமிழ்நாட்டினுடைய நல்லிணக்கத்தை பேணுவதற்கு நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த 4 வருஷத்துல போட்ட திட்டங்களை வேற எந்த ஆட்சி போட்டிருக்குன்னு யாராவது சொல்லுங்க. மனசாட்சி வந்து கண்ணுக்கு முன்னாடி எத்தனை திட்டம், எவ்வளவு நூலகங்கள். ஏன்னா 4 வருஷத்துல ஒரு கார் கம்பெனியை கொண்டு வந்து ஒரு மாநிலத்துல தொடர்ந்து அந்த கார் கம்பெனில உற்பத்தியை உருவாக்கி கார் உற்பத்தி சாலை, கார் உற்பத்தி பண்ணி கார் வெளியில வந்துருச்சு. அதுல எனக்கு வேலை பார்க்கறான் தூத்துக்குடியில எத்தனை பேர், ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலையை கொடுத்திருக்கிறது ஒரு அரசு. சொல்லுங்க. மெட்ரோ 2ஆம் கட்ட பணிகள் இந்த ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டு மிக வேகமாக இப்பொழுது முடிக்கப்பட்டு சோதனை ஓட்டம் தொடங்கியாச்சு. சொல்லுங்க. மனசாட்சியோட பேசுங்களேன். நீங்க மனசாட்சிங்கன்னு ஒண்ணு வேணும் இல்ல, குறைந்தபட்சம் மனசாட்சியோட. மதுரையில அவ்வளவு பெரிய நூலகம், ஜல்லிக்கட்டு மைதானம், கீழடி அகழாய்வு, குமரியில வந்து அவ்வளவு அருமையான ஒரு கண்ணாடி பாலம், நெல்லையில ஒரு பொருணை அருங்காட்சியகம், எத்தனை திட்டங்கள். நீங்க மனசாட்சியோட பேச. சென்னையில கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை, திருச்சியில ஒரு பெரிய பேருந்து நிலையம், சென்னையில கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், எத்தனை திட்டங்கள். இது இல்லாம எத்தனை பிள்ளைங்க இந்த வாட்டி UPSC exams pass பண்ணிருக்கிறாங்க. இத்தனையை தாண்டியும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று இந்த கூட்டம் துடிக்கிறது என்று சொன்னால் இவர்களின் நோக்கம் என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உணர்ச்சி வயப்பட்டு சினிமா நடிகருக்கு பின்னாடி ஓடி தொண்டை தண்ணி கத்த அப்படியே ஆ ஊன்னு சத்தமா பேசுற சீமானுக்கு மதி மயங்கி நீங்கள் உங்கள் மனசாட்சியை அடகு வைத்து விட்டு திமுக மீது ஒரு குறை கூட கிடையாதுன்னா நான் சொல்ல போறது இல்லை. சுட்டி காட்டுவதற்கு எந்த குறையும் இல்லை அப்படிலாம் யாரும் பேச போறதில்லை. போதாமைகள் எல்லா ஆட்சியிலும் இருக்கும். நாளைக்கு நீங்களும் நானும் போய் உட்கார்ந்தாலும் இருக்கும், அது வேற. ஆனால் உள்ளபடியே மனசாட்சியோடு சொல்லுங்கள், இந்த 4.5 ஆண்டு காலங்களில் ஒரு ஆகச்சிறந்த ஆட்சியை நிச்சயமாக யார் கொடுத்திருக்கிறார்? ஸ்டாலின் கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கிறார். உண்மை ரிப்போர்ட் கையில இருக்கு. இதை இந்த சதிக்கு மதிமயங்கி நாம் இழந்து விட்டோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது என்பதை உறக்கச் சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று சொல்லி இவற்றை பற்றியெல்லாம் நான் விரிவாக எழுதிய திராவிடம் 2.0 ஏன் எதற்கு நூல் தேவைப்படுபவர்கள் அந்த நூலை கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.